ஹலோ வியூவர்ஸ், Nee Naan Kadhal today episode. இந்த இடத்துல தாலி பிரித்து கோக்குற அந்த செகண்டில் வந்து வேணும்னே வந்து ட்ராமா போட்டு நெஞ்சுவலி வந்த மாதிரி கீழே விழுந்துடுறாங்க. அதை பார்த்ததுமே வந்து ரொம்பவே ஃபீல் ஆகுறாங்க எல்லாருமே. ஆனால் நம்மளுடைய ராகவ் மட்டும் ரொம்பவே கோவப்பட்டு அங்கே இருக்கிற பெரிய ஒரு இரும்பு கத்தி மாதிரி எடுத்துகிட்டு வராங்க. உடனே இது ராகவ் என்னடா பண்ணிட்டு இருக்கா, இதை பிடிச்சாலே சரி ஆயிடணுங்க, இது மாதிரி இதுக்கு அப்படின்ற மாதிரி தான் ராகவ் சொல்லுவாங்க. இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் தான் கூட்டின்னு போகணுன்ற மாதிரி சொல்லுவாங்க. உடனே ராகவ் சொன்னதை கேட்டு ஹாஸ்பிட்டல் போனால் நம்ம நடிக்கணும்னு தெரிஞ்சிடும், இதை பிடிச்சி சரியாகிட வேண்டியதான்னு சொல்லிட்டு அந்த இரும்பு கம்பியை பிடிச்சி அதுக்கப்புறம் சரியாயிடுச்சு. சாரி என்னால் இந்த பூஜை தடைப்பட்டு போச்சா, தடலம் பட்டு போல இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலான்ற மாதிரி தான் ராகவ் சொல்லுவாங்க. நேரம் இருக்குன்னு பாட்டியும் சொல்லி அதுக்கப்புறமா வந்து அபியோடைய கழுத்துல தாலியும் கட்டிடுறாங்க. ச்சே, இவன் நம்ம செத்து போயிட்டு இருந்தா கூட இது அப்புறம் பார்த்துக்கலாம், ஃபர்ஸ்ட் இந்த தாலி கட்டி முடிச்சிடலாம் தான் சொல்லியிருப்பான் போலன்ற மாதிரி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க முரளிகிருஷ்ணா. என்ன பண்றது, இதை தடுக்கலான்னு பார்த்தா ஆனால் தடுக்க முடியாது, இப்படி ஆயிப்போச்சுன்னு சொல்லி ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க முரளிகிருஷ்ணா. அப்புறம் தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்து அப்புறம் ரிங்கு இது வந்து அபியோடைய அத்தை வந்து போட்டு விடுறாங்க. என்னத்த இதுக்கெல்லாம் அமௌண்ட் எங்கேருந்து வந்துச்சு, தெரியாது தெரியாது, நிறைய சேஃப்டிக்கு வச்சுட்டு இருப்பீங்க போல அப்படின்ற மாதிரியெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இது மாதிரி எல்லா பூஜையும் நல்லபடியாக முடிஞ்சு அதுக்கப்புறமா எல்லாருக்குமே வந்து தட்டில் வந்து பழம் பூவெல்லாம் வச்சு எல்லாரும் கொடுத்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அவங்களோட ஃபேமிலியில் எல்லாருமே அங்கேருந்து போயிடுறாங்க. இந்த இடத்துல கிருஷ்ணர் இருந்துட்டு, சரி நான் நினச்சது ஒன்று, ஆனால் நடந்தது எல்லாம் வேற ஒன்றா இருக்கே, எப்படியாச்சும் இந்த பூஜையை நிற்பாட்டிலாம் நினச்சா இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக புலம்பிட்டு இருக்காங்க. அடுத்து ஏதாச்சும் பிளான் பண்ணி ஆகணும், இது இப்படி விடக்கூடாதுன்ற மாதிரி தான் முரளிகிருஷ்ணா ரொம்பவே கோபமாக இருக்காங்க. அதுக்கு அடுத்து தான் இந்த இடத்துல ஆகாஷ் வந்து பூவெல்லாம் வாங்கிட்டு வராங்க. என்ன இது, இது பூ மல்லிகை பூ வச்சுக்கோ, இல்லை வேண்டாம் நான் வச்சு விட்றேன், நானே வச்சுக்கிற கொடுங்க ப்ளீஸ், நான் வச்சு விட்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சு விட்றாங்க. இந்த ஸ்வீட்டுங்கன்றாங்க. நான் சொன்ன நாள் இன்னும் முடியல, கண்டிப்பாக முடிஞ்சிருங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் வராது, நம்ம நல்லா சந்தோஷமா ஒன்றா சேர்ந்து வாழ போறேன்ட்டால பேசிட்டு இருக்காங்க. இது வெளியே இருந்து முரளிகிருஷ்ணன் கேட்டு, ஓ சந்தோஷமா வாழ போறீங்களா, அது இந்த முரளிகிருஷ்ணா இருக்கிற வரைக்கும் நடக்காது, உங்களை என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு ஆகாஷும் அனுவும் பேசிட்டு இருக்கிறத கேட்டு ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க முரளிகிருஷ்ணா. அதுக்கப்புறமா நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க ராக்கி பாஸ்ன்றாங்க. அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது வந்து அந்த தாலி அவங்களுடைய ஷர்ட் பட்டனில் ஒட்டிக்கும், அதை வந்து அப்படி பிடிச்சி இருப்பாங்க. நீங்க தாலி அதுக்கு எது கட்டினீங்க, அதுக்கு நீங்க கட்டாத இருந்திருக்கலாம்ல, இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, தாலின்றது எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் தெரியுமா, இப்படி ஏன் பண்ணுறீங்க, கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா, கட்ட விருப்பம் இல்லை, இது மேலே உங்களுக்கு எந்த இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா மஞ்சள் கயிறுல இருந்திருப்ப சொல்லியிருக்கலாம்ல, அதை விட்டுட்டு ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்ட்டு அந்த இடத்துல ராகவ் கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அங்கே அப்படி பண்ணிட்டு இங்கே இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, இது உங்களுக்கே கொஞ்சமாச்சும் நியாயமா இருக்கா, உங்கள் பாட்டுக்கு அது இதுன்னு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றெல்லாம் சொல்லி ராகவ் கிட்ட சண்டை போடுறாங்க. அந்த ராகவுக்கு அப்படியே பார்க்க பார்க்க அந்த முரளிகிருஷ்ணாவோட ஞாபகம் தான் வருது, இவளை பார்த்தாலே எனக்கு அந்த ஞாபகம் தான் வருதுன்னு சொல்லிட்டு சூர்யா ரொம்ப டென்ஷன் அங்கேருந்து போயிடுறாங்க. சே என்னாச்சு இவருக்கு, பேசிட்டே இருக்க அவர் பாட்டு கிளம்பி போறாரு, சரியான ராக்கி பஸ்ஸா இருக்கார் இவர் அப்படின்ட்டு அந்த இடத்துல கோவப்பட்டிருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு ட்விஸ்ட் வர போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.